Hello friends, welcome back A P S channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக விஷயத்தையும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டான ஒரு ஜோதிட விஷயத்தையும் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்னத்தை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது மே மாதமான ஐந்தாவது மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் பல ஆன்மீக ரீதியான முக்கியமான நாட்களும் ஜோதிட ரீதியாக முக்கியமான நாட்களும் வருது. அதில் இப்போ மே மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது வருது. அதுதான் மே மாதத்துடைய இருபத்தி ஆறாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய பனிரெண்டாம் நாள். அதே போல் கிழமை அன்னைக்கு திங்கட்கிழமை வரக்கூடிய இந்த நாள் சாதாரணமான நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்னடா முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் அன்னைக்கு அமாவாசை என்ற ஒரு திதியானது வருது. அமாவாசை அப்படின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்குமே தெரியும் இது ஒரு முக்கியமான நாளுன்னு. இந்த அமாவாசை வருது, அதுவும் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை ஒரு சாதாரணமான அமாவாசை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த ஒரு மாற்றங்கள் சேர்க்கை காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத சொல்ல போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலிருந்து என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரிஷப அமாவாசை என்று அழைக்கப்படும். காரணம் என்னன்னா, சூரியன் ரிஷப ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது ரிஷப அமாவாசை என்று அழைக்கப்படும். மற்ற அமாவாசையை விட ரிஷப அமாவாசை மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசையில் ஆன்மீக ரீதியாக சில விஷயங்கள் செய்ய வேண்டும். ஆன்மீக ரீதியாக சில விஷயங்கள் என்ன செய்தால் மிகுதியான பலன்கள் பெற முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆன்மீக ரீதியாக பலன்கள் பெறுவதற்கு இந்த அமாவாசையில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆன்மீக ரீதியாக ஃபஸ்ட்டு பரிகாரம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஆன்மீக ரீதியாக இந்த நாளுடைய சிறப்பையும் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. சந்திரன் விண்ணில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கடந்து பௌர்ணமி அமாவாசை என்கின்ற இரு திதிகளை சேர்த்து ஒரு மாதம் என கணக்கிடப்படுது. இதில் சந்திரன் முழுவதுமாக மறைந்து விடக்கூடிய தினம்தான் அமாவாசை தினம். ஆக்சுவலி பல ஆன்மீக செயல்களை செய்வதற்கு ஏற்ற தினமாக இந்த தினமானது இருக்கிறது. அப்படியான ஒரு மிக சிறப்பான தினமாக வைகாசி அமாவாசை தினம் இந்த டைம் மே இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை வருது.
இந்த அமாவாசை தினத்தன்று உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டியது என்ன என்பதை ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன என்பதை ஆன்மீக ரீதியாக தெரிஞ்சுக்குங்க. இந்த வைகாசி மாத அமாவாசை தினத்தில் உங்கள் ராசிக்காரங்க காலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை அல்லது குளக்கரைக்கு போங்க. அங்கே மைத்திர முகூர்த்த நேரம் எனப்படக்கூடிய அதிகாலை நேரத்தில் போய் வேதியர்களை வரவழைத்து அவங்களை கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தந்துடுங்க. ஒருவேளை நான் சொன்னதை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் தர முடியாதவங்க இந்த தினம் வீட்டிலேயே கூட உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக கொடுத்து பாருங்க. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் இதன் மூலிமா உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் மெயினாக நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அப்புறம் நோய்வாய்ப்பட்டு பாதிக்கப்பட்டு உடல்நல தேர்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த வைகாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காயை வாங்கி உங்கள் தொழில் வியாபார இடங்களுக்கும் உங்களுக்கும் திருஷ்டி கழித்து அதற்குரிய நேரத்தில் உடைக்கணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. ஆக்சுவலி பொதுவாகவே வைகாசி மாதம் இறை வழிபாடு விரதங்கள் மேற்கொள்ள ஒரு சிறப்பான மாதமாக கருதப்படுது. ஸோ அதனால் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம் சக்தி வாய்ந்தது. இப்போ இந்த நாளில் மேற்கொண்ட முறையில் தர்ப்பணம் மற்றும் சீர்திருத்தம் தந்து முன்னோர்களை வழிபாடு செய்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிம்மதியற்ற நிலையானது நீங்கும். மெயினாக சுபிட்சங்களானது உங்களுக்கு பெருகும். திருமண தடை இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு உடனடியாக அந்த தடை நீங்கி திருமணம் கைகூடும். புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு புத்திர பாக்கியன்மை போன்ற குறைபாடுகள் நீங்கும். அப்புறம் தொழில் வியாபாரங்களில் நஷ்ட நிலை நீங்கி நல்ல லாபங்கள் உங்களுக்கு ஏற்படும். குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய நிலை உண்டாகும். உங்களோட ராசிக்கு கடன், வறுமை நிலை போன்றவை ஏற்படாமல் இந்த பரிகாரம் காக்கும். அதனால் நம்பிக்கையோட இந்த நாளில் நான் சொன்ன முறையில் வழிபாடு செய்து கொள்ளுங்க. இவ்வளோ நேரம் ஆன்மீக ரீதியாக வழிபாடு செய்கிறத பற்றி பார்த்தோம். இப்போ நாம் நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களோட ராசி நட்சத்திரக்கு கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கிறதும் அதனால் இந்த அமாவாசையிலேருந்து நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்க மூலம் பூரடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் சூரிய புதன் இருக்கிறாரு. ரணருண ரேகஸ்தானத்தில் குரு சந்திரன் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் இந்த அமாவாசையிலேருந்து உங்களுக்கு வள வரப்போகுது. இந்த மாதிரி வள வரதோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க.
அதுதான் என்னங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். அதுதான் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. சமூகத்தில் எல்லாராலும் மதிக்கப்படக்கூடிய உயர்ந்த குணமுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாத அமாவாசையிலிருந்து எதையும் ஆராய்ந்து அதன் பிறகு அதில் ஈடுபடக்கூடிய மனநிலை உங்களுக்கு உண்டாகும். ஆக்சுவலி அது நல்ல ஒரு விஷயம் என்று கூட சொல்லலாம். ஆன்மீக பணிகளில் நாட்டமானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் பணவரவுங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்கும். அந்த எதிர்பார்த்தபடி இருக்கக்கூடிய பணவரவை என்ஜாய் பண்ணுங்க. காரிய அனுகூலங்கள் உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசையிலிருந்து உண்டாகும். மெயினாக உங்களை அறியாமல் உங்களுக்கே ஒரு வகையான மன தைரியமானது அதிகரிக்கும். வீடு, வாகனம் இதெல்லாம் வாகனம் தொடர்பான செலவுகள்லாம் வந்து கொஞ்சம் ஏற்படும். இது மட்டும் கொஞ்சம் செலவு நீங்கள் பார்த்து பண்ணணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. மற்றபடி உங்களோட ராசிக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு ஓரளவு நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் மிக சாதகமான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா கிரகநிலைகள் அப்படி இந்த அமாவாசையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எப்படி கிடைக்கும்னா புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கிறது, லாபங்கள் கூடுறது, பாக்கிகள் வசூலாகிறது, இந்த மாதிரி வகையில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பலன் கிடைக்கும் போது அதை நல்லா யூஸ் பண்ணிக்குங்க என்பது சொல்லப்படுது. அப்புறம் உங்களோட ராசிக்கு உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் இருப்பவர்களால் அலுவலக பணிகளில் நிறைய டென்ஷன்கள் வந்து அடைய முடியும். அந்த டென்ஷன்கள் அடைய முடியுங்கிறதுனால தயவு செய்து டென்ஷன் ஆகாமல் உங்களை காமாக வைத்துக்க ரொம்ப பொறுமையாக செயல்படணும். எதிர்பார்த்தபடி சக ஊழியர்கள் உதவிகள் கிடைக்கும். இருந்தாலும் டென்ஷன் ஆகாமல் இருக்க அமைதியை கடைபிடிக்கணும். இது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது நிறைய சில்லறை சண்டல்களும் பூசல்களும் இந்த அமாவாசையிலேருந்து உங்கள் ராசிக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் வராமல் இருக்க அமைதியாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே தனுசு ராசிக்காரங்க ஒற்றுமையாக இருக்க வாக்குவாதங்கள் தவிர்த்துக்குங்க. வாக்குவாதங்கள் உண்டாகும், அதை தவிர்த்துக்கிட்டிங்கன்னா ஒற்றுமையாக இருக்க முடியும். உறவினர்களோடு கருத்து வேற்றுமை வரலாம். ஸோ உறவினர்களோடு விட்டு கொடுத்து போங்க, இல்லைன்னா அவங்கக்கிட்ட வச்சுக்காதீங்க. அப்புறம் பிள்ளைகள் வகையில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அவர்கள் போக்கில் விட்டு பிடிக்கணும், அதுதான் நல்லது. அப்போ தான் உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பெண்களுக்கு கூட எந்த ஒரு வேலையில் இந்த அமாவாசையில் ஈடுபட்டாலும் அது பற்றி ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பின் ஈடுபடுங்க. ஒரு முறை யோசிக்காமல் ஈடுபட்டுட்டு அப்புறம் வருத்தப்படக்கூடாது. அதனால் ஃபஸ்ட்டே சொல்கிறேன், இந்த அமாவாசையிலேருந்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. துணிச்சல் உங்களுக்கு அதிகரிக்கும். மாணவர்கள் வந்து நீங்கள் ஒன்றே ஒன்று தான், தன்னம்பிக்கையோடு எதையுமே வந்து பண்ணணும். பாடங்கள் படிக்கிறதும் விளையாடுறதுலையும் தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம். அதுதான் கூடுதலாக வெற்றி பெற மதிப்பெண் பெற முயற்சியாக உங்களுக்கு இருக்கும். அந்த முயற்சி வந்து தன்னம்பிக்கையோடு இருக்கிறது தான். அந்த முயற்சியை மட்டும் விட்டுறாதீங்க.
ஸோ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் புதிய வீடியோக்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் இன்ட்ரெஸ்ட்டாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.